Jaffna Gallery நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் பேசுபொருளான பல முக்கியமான விடயங்களை பற்றித்தான் இந்த நிகழ்வில் பேச இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எப்போது ஆரம்பிக்கும் என்ற ஒரு கேள்வி பலரிடம் காணப்படுகின்றது. கடந்த வருடம் செம்மணி மனித புதைகுழி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. முதலாம் கட்டமாகவும் இரண்டாம் கட்டமாகவும் அந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தது. இதன்போது இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மூன்றாம் கட்டத்திற்காக ராஜ் சோமதாவா தொல்லியல் நிபுணர்களின் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேனர் பரிசோதனைகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் போது மேலும் சில மனித எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் எட்டு வாரங்களுக்கு அந்த அகழ்வு பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்காக நிதிகளும் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் சீரற்ற காலநிலை மற்றும் மழை வெள்ளம் காரணமாக அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படாமல் முடங்கி போனது. குறித்த பகுதி அகழ்வு பகுதிக்குள் வந்து மழை நீர் தேங்கியிருந்தது. இதன் காரணமாக அந்த அகழ்வு பணிகளை முன்னெடுக்க முடியாத நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் நீதவான் எஸ் லெனின்குமார் தலைமையில் குறித்த பகுதியில் உள்ள மழை நீர் தேங்கியிருந்த அகழ்வு பகுதிக்குள் தேங்கியிருந்த மழை நீர் நல்லூர் பிரதேச சபை பவுசர் மற்றும் யாழ் மாநகர சபை பவுசர் மூலமாக அங்கிருந்து அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டது. குறிப்பாக தொண்ணூற்றி ஓராயிரம் லிட்டர் நீர் அங்கிருந்து அகற்றப்பட்டதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் குறித்த பகுதி சதுப்பு நிலமாக இருக்கின்ற பகுதியா காரணத்தாலும் ஏற்கனவே அதன் அருகிலுள்ள பகுதிகளிலும் நீர் தேங்கி இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த பகுதி வந்து காய்ந்த காய்ஞ்சு இருந்தால் தான் அந்த பகுதியில வந்து அகழ்வு பணிகளை மேற்கொள்ள முடியும் என்ற காரணத்தாலும் வந்து அந்த வழக்கு வந்து உடனடியாக அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்ள முடியாது என்ற காரணத்தால் மார்ச் பதினாறாம் தேதி அந்த வழக்கு திரும்பவும் ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. அன்றைய தினத்துல அகழ்வு பணிக்கான திகதி நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டு விரைவில் அகழ்வு பணிகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்காக அந்த பகுதியை வந்து துப்புரவு செய்யும் பணிகளும் சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் நீதவானின் மேற்பார்வையின் கீழ் நடைபெறுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை மூன்றாம் பாதீடு கடந்த வருடம் ஒதுக்கப்பட்டு திரும்பியிருந்த நிலையில் மீண்டும் சட்ட வைத்திய அதிகாரியினால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான பாதீடு உத்தேச பாதீடும் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. வெகு விரைவில் மார்ச் மாதத்திற்கு பதினாறாம் திகதி அந்த வழக்கு எடுக்கப்பட்ட பின்னர் அதன் பின்னர் நிலைமைகள் ஆராயப்பட்டு செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளின் மூன்றாம் கட்டம் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள ஒரு ஆவணமாக எப்ஸ்டீன் ஆவணங்கள் பார்க்கப்படுகின்றது. சிறுமிகளை பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி அதாவது தங்களது இச்சைகளை பூர்த்தி செய்கின்ற அதிகார வர்க்கங்கள், உலகின் மிகப்பெரிய தலைவர்கள், நாடுகளின் தலைவர்கள் என்று சொல்லி பலரது பெயர் விவரங்கள், ஆவணங்கள் என்று சொல்லி பல விடயங்கள் கசிந்திருக்கின்றன. எப்ஸ்டீன் ஆவணங்கள் வந்து கடந்த வாரமாக உலகளவில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூட இந்த ஆவணத்தின் மூலம் அவருடைய பெயரும் அடிபடுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில வந்து நேற்று இடம்பெற்ற ஒரு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்புல வந்து இலங்கையிலும் கூட இந்த சிறுவர்கள் சிறுமிகள் காணாமல் ஆக்கப்படுகின்ற விடயம் தொடர்பாக சட்டத்தரணி உமாகரன் ராசையா ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அந்த வகையில வந்து இலங்கையில வந்து இடம்பெற்ற குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில சிறுவர் சிறுமிகள் காணாமல் போன பிரச்சனைகள் அதிகளவில் பதிவானதாகவும் அந்த விடயத்திற்கு யுத்தத்தை மாத்திரம் காரணமாக கூறாமல் இதற்கு இவ்வாறான பாலியல் ரீதியான ஒரு தேவைக்காகவும் இங்குள்ள அதிகார சக்திகளால் அந்த சிறுவர் சிறுமிகள் கடத்தப்பட்டார்களா அல்லது பயன்படுத்தப்பட்டார்களா என்ற ஒரு சந்தேகத்தை அந்த சட்டத்தரணி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில வந்து வலிது காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற உறவினர்கள் வந்து பெரும்பாலும் இந்த யுத்தத்தின் மூலமாகத்தான் இந்த காணாமல் ஆக்கப்படுதல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கின்ற நிலையில வந்து இவ்வாறு இந்த சட்டத்தரணி என்ற கேள்விகள் வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இதுல எப்படியும் ஒரு காரணம் இருக்குமா என்று சொல்லி பலரது சந்தேகத்தையும் புருவத்தையும் உயர்த்த வைத்திருக்கின்றது.
சிறுவர் சிறுமிகள் காணாமல் ஆக்கப்பட்டது என்ற விஷயத்தை இந்த பாலியல் சுரண்டல் என்கின்ற கோணத்திலையும் நரபலியிடுதல் முதலிய மூட நம்பிக்கைகளுக்கு பயன்படுத்தல் என்ற விதத்திலையும் அதே போல அங்கங்களுக்காக அவயவங்களுக்காக சிறுவர் சிறுமிகள் கடத்தப்பட்டது என்ற ஆங்கிள்லையும் இந்த விசாரணைகள் செய்யப்பட்டதா அல்லது செய்யப்பட வேண்டும் என்றது இங்கே இருக்கிற ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, ஓஎம்பி சொல்லுது இருபத்தி மூவாயிரம் பேரை காண இல்லை அல்லது போனால் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தொகை இருபத்தி மூவாயிரம் என்று சொல்லுது. இதுல ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணப்பட இல்லை சிறுவர்களுக்கானது. சிறுவர்கள் எத்தனை பேர் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக் ரெஜிஸ்டர் இல்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தையும் என்னால் இதில் சொல்ல முடியும். ஐடிஜேபி டாக்குமெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு சரண்டரை பற்றி சொல்லுது. ஒரு ஒரு குறித்த சரண்டர். அதே சரண்டரில் இருநூற்றி எண்பது பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். இந்த இருநூற்றி எண்பது பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் சிறுவர்கள் என்றதை அது கோடிட்டு காட்டுது. அப்ப இருநூற்றி எண்பது பேர் காணாமலாக்கப்பட்டது இருபத்தொன்பது பேர் சிறுவர்கள் என்றால் கிட்டத்தட்ட பத்து வீதத்துக்கும் அதிகமானவர்கள் சிறுவர்கள். அப்ப நாங்கள் இருபத்தி மூவாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான சிறுவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்றதை நல்லா சொல்ல இயலும்.
அதை மறக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசு ஆதாரபூர்வமாக ஒரு இன்வெஸ்டிகேஷனை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அடுத்து யுனிசெஃப் ஃபேமிலி ட்ரேசிங் யூனிட் சொல்லுது அறுநூற்றி தொண்ணூறு பிளஸ் அப்ளிகேஷன்ஸ் அவைட்ட போயிருக்கு. இதுல நூற்றுக்கணக்கானவை குழந்தைகள் தொடர்பாகத்தான் இருக்குது. அப்ப இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்க வேணும். அரகல காலத்தில் இன்னும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு சிங்கள மக்களாலே முன்வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொன்னால், நான் இதை கனெக்ட் பண்றேன் எப்படி என்றால், அனுராதபுரத்தில் இருந்து ஒரு மந்திரவாதியிடம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் ஐடியாக்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு இயங்கினதாக சொல்லப்படுது. இதே விஷயம் எப்ஸ்டைனுக்கும் சொல்லப்படுது. அதாவது நரபலியிடுதல் முதலிய சம்பவங்கள். ஆகவே இப்படியான கதைகள் அல்லது போனால் இப்படியான குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பொழுது இந்த ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன் செய்யப்பட்டதா அல்லது போனால் செய்யப்பட வேணும் என்றது என்னுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இதுல எப்படியான ஒரு குற்றத்தை இந்த அரசு இழைக்குதுன்னு சொல்லி சொன்னால், U N Convention on the Rights of Chil Rights of the Childrens, அதே போல International Convention on Enforced Disappearance ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், failure to maintain child specific register, failure to investigate trafficking and exploitations of angles. இந்த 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 கோணங்களில் இவே, அதாவது பாலியல் சுரண்டல்கள் நடந்தது என்ற கோணத்திலையும் ஹியூமன் டிராஃபிக்கிங் ஆட்கடத்தல்கள் நடந்தது என்ற கோணத்திலையும் இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை இந்த அரசு செய்ய தவறுமாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய சட்ட கடமையில இருந்து மீறுகிறார்கள். இதுவே ஒரு பெரிய குற்றம். இப்ப வெறுமனே எடுத்த எடுப்புலேயே மக்களாகிய நாங்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம்னா, இதுவரை காலமும் காணாமலாக்கப்பட்டதுன்ற சம்பவம் வந்து யுத்தத்தின் காரணமாக நடந்த இனப்பிரச்சனையின் காரணமாக ஒரு இனம் இன்னொரு இனத்தை பார்க்க விரும்பல, ஆனபடியினால இங்கே இருந்த சிறுவர் சிறுமிகள் என்று சொல்லி பார்க்காம சுட்டு கொண்டு கொண்டு வந்ததா பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த எப்ஸ்டைன் ஃபைல் போன்ற ஒரு விஷயம் இது அமெரிக்காவில் கரீபியன் தீவில் ஒரு இடத்துல நடந்தது. இந்த உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் இப்படியான எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் எத்தனை இருக்குமென்று தெரியாது, ஒன்று வெளிக்கொணரப்பட்டிருக்குது. அப்ப இந்த சிறுமிகள் கடத்தி விற்கப்பட்டதில் எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்ன சொல்லுதுண்டா, ஒவ்வொரு சிறுமிகளோட விலை ஆயிரக்கணக்கான டாலர்ஸ்கள் தொடக்கம் லட்சக்கணக்கான டாலர்ஸுக்கு போயிருக்குது. அப்ப ஒரு வியாபாரம், ஒரு வணிகம் இந்த சிறுவர்களை வைத்து இந்த நாட்டில் நடந்திருக்குதான்ற கேள்வியை நான் கேட்கிறேன். சிறுவர்கள் ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்கணுமான்றதை கேட்கிறேன். இது வெறுமனே தமிழ் பக்கத்தில் மட்டும் நடக்கல, தமிழ் பக்கத்தில் மெஜாரிட்டியா நடந்திருந்தாலும் கூட சிங்கள பக்கத்துல நடந்திருக்கு. இது பொதுவாக இலங்கையில நடந்திருக்கின்ற ஒரு காமனான கிரைம் என்று சொல்றேன். ஆகவே இந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இதுக்கான தக்க பதிலை இந்த அரசு தர வேணும். அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தினால நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்கான லெட்டர்ஸ், ஒரே லெட்டர்ஸ் நாங்கள் அனுப்ப இல்லை. ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே போல எதிர்க்கட்சி தலைவருக்கு நாங்கள் கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே போல ஜேவிபியினுடைய செயலாளர் நாயகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே மாதிரியாக மனித உரிமை ஆணைக்குழுவினருக்கு நாங்கள் ஒரு கடிதத்தை அனுப்புவதாக இருக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு சின்ன பிரச்சனை அல்ல. இந்த நாட்டில் சிறுவர்கள் காணாமலாக்கப்படுதல் என்றதினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்கள் என்றது உலக அரங்கில பாக்கியக்குள்ள இந்த சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது என்றது மிகப்பெரிய அதிகார சக்திகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்குள்ள அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் தொடக்கம், இங்கிலாந்தினுடைய அரச மாளிகையில் இருக்கிற இளவரசர் ஆண்ட்ரூ வரைக்கும், இன்றைக்கு அவர் இல்லை, முன்னாள் இளவரசர்னு சொல்லலாம், ஆண்ட்ரூ வரைக்கும் அவர் இன்றைக்கு இந்த இதே குற்றத்துக்காக வெளியேற்றி இருக்குது இங்கிலாந்து அரண்மனை. இப்படி அதிகார வர்க்கம் சம்பந்தப்பட்டிருக்குது. என்னத்துக்கு? பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சிறுவர்கள் பயன்படுத்தப்பட்டது. ஒரு கொடூரமான யுத்தம் நடந்து கொண்டிருந்த இந்த நாட்டில் அதிகார வர்க்கத்தால சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களா இல்லையான்றதை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவிலேயே இருக்குது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற ஒரு துன்பகரமான சம்பவம் என்னென்றால், ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய பாடசாலை பருவத்தை முடித்தவுடன் மிக மகிழ்ச்சியாக நின்று ஏர்போர்ட்டில் குட் பை ஸ்ரீலங்கா என்று போட்டுட்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம். இது என்னென்றால் இந்த நாட்டில் சிறுவர்கள் ஒரு மிக கசப்பான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபை வாழ்ந்து கொண்டிருக்கணும் தங்களுடைய சிறுவராயத்தில் என்ற உண்மையை காட்டு. அதே மாதிரி இந்த அரசாங்கம் சிறுவர்கள் தொடர்பான விஷயத்தில் உரிய கரிசனை எடுக்க இல்லை என்று சொல்லி சொன்னால் அதனுடைய அர்த்தம், ஒரு நாடு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் சம்பந்தமாக உரிய கரிசனை கொள்ளவில்லை, அவர்கள் பாதிக்கப்பட்டதை உரிய விதத்தில் விசாரிக்கவில்லை என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அந்த நாடு தன்னுடைய எதிர்காலம் தொடர்பாக கரிசனை கொள்ளவில்லை என்றதுதான்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி பறிக்கப்பட்ட பின்னர் சிவஞானம் ஸ்ரீதரன் பொதுவெளியில ஒரு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த பதவி பறிப்பால் என்னை எதுவும் செய்துவிட முடியாது, நான் இந்த பதவிக்காக நான் அலைபவன் அல்ல, இந்த பதவி திட்டமிட்டு என்னிடம் பறிக்கப்பட்டிருப்பது என்ற துணியில வந்து அவர் குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி அண்மையில சாணக்கியன் அவர்கள் நியமிக்கப்பட்டதாக அக்கட்சியினால் சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியில வந்து அண்மை காலமாக இந்த சர்ச்சை நீடிக்கின்றது. குறிப்பாக அந்த அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியில் அங்கம் வகிக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவஞானம் ஸ்ரீதரன் அரச தரப்புக்கு சார்பாக வாக்களித்தார் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியில பொதுச் செயலாளர் சுமந்திரன் உள்ளிட்டவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். இந்த நிலையில வந்து இந்த குற்றச்சாட்டை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு இது தொடர்பாக ஆராய்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையின் அந்த உறுப்பினர் பதவியிலிருந்து விலகணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வச்சது. ஆனால் அது சுயாதீனமானது, நான் அவ்வாறு சொல்வதற்கு கட்சிக்கு அதிகாரம் இல்லை என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்து அதில் இருந்து விலக மறுத்திருந்தார். இந்த நிலையில வந்து அந்த அரசியல் குழு கூடி சில நாட்களுக்குள்ளேயே ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டு சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவதாக அக்கட்சியினால சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து அந்த விடயம் தொடர்பாக மௌனம் காத்திருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய ஒரு செவ்வியிலே வந்து அது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இது தொடர்பாக முடிவெடுக்கப்பட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்ட போதும் கூட நான் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்றும், அதற்கு முன் முதல் நாள் நான் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரை போய் சந்திச்ச சந்தித்ததாகவும், அவருடன் இது தொடர்பாக அதாவது வந்து என்ன விடயங்கள் பேசப்பட போகின்றது அரசியல் குழுவில் என்ற விடயங்களை கேட்டதாகவும், அதிலே வந்து அவர் பொதுவான விடயங்களை தான் தெரிவித்ததாகவும், இவ்வாறு தன் மீதான ஒரு குற்றச்சாட்டு தொடர்பாக தெரிவிக்கவில்லை என்று சொல்லியும், ஒரே இரவில் கட்சி தலைவருக்கு கூட தெரியாமல் இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த விடயமும் ஒரு அவதானத்தை செலுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. இதே வேளையில் இன்னொரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். நான் எட்டு தடவைகளும் இராணுவத்துக்குத்தான் வாக்களித்தேன் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தினால் தான் அந்த பதவியை, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட தான் திறப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் ஒரு பகிரங்க சவாலை விடுத்திருக்கிறார். அத்துடன் யா சிவில் சமூக தலைவர்கள், மத தலைவர்கள், பொதுமக்கள் பிரதிநிதிகளுக்கு வந்து தான் இதை அவர்கள் முன்வந்து இதை கேட்டால் நான் அதை அவர்களுக்கு வெளிப்படையாக இதை சொல்வதற்கு தயாராக இருப்பதாகவும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராகவே வழக்கு போட்டவர்கள் என்னை விசாரிக்கவோ அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையோ எனக்கு இல்லை என்ற துணியில வந்து அவரோட பதில சொல்லி இருக்கிறார். இந்த நிலையில வந்து இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் வந்து அவர்கள் அவர் சும ஸ்ரீதரன் அவர்கள் நேரடியாகவே அதுல தாக்கித்தான் அந்த நேர்காணல வழங்கியிருந்தார். இந்த நிலையில வந்து இலங்கை தமிழரசு கட்சியின் சர்ச்சை தற்போது வரைக்கும் ஓயாது போலதான் தென்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர் வந்து தான் பதவிக்காக தான் அடிபடவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த பிரச்சனை என்பது ஒரு நீறு பூத்த நெருப்பாகவே தொடர்ந்து இருக்க போகிறது போலதான் தெரிகின்றது. இதே வேளையில் இலங்கையின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு நியமனம் பெற்ற சாணக்கியனை வரவேற்று மகிழ்ச்சி தெரிவிப்பதாக யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட சில பகுதிகளில வந்து பேனர்கள் கட்டி இனிப்பு பண்டங்கள் பகிர்ந்து ஒரு அது ஒரு கொண்டாட்ட மனநிலையாக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் அதை மேற்கொண்டிருந்தமையும் தற்போது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு கட்சிக்குள்ள இருக்கின்றவர்களே அந்த கட்சிக்குள் உள்ள ஒரு பதவிக்காக ஒரு உறுப்பினரை விலத்திவிட்டு இன்னொரு உறுப்பினர் நியமனம் செய்ததுக்கு இவ்வாறு செய்யலாமா என்கிற ஒரு விமர்சனங்களும் சமூக வலைத்தளங்களில் எழாமல் இல்லை. இதே வேளையில் குறித்த விவகாரம் கூட இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கூட இதனை கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றார். இது என்ன மனநிலை என்ற ஒரு தோரணையில் அவர் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இது கூட தற்போது கட்சிக்குள் ஒரு விமர்சன ரீதியான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் பாராளுமன்றத்தின் சபாநாயகர் மீது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து இடைநீக்கப்பட்ட சமிந்த குணரத்ன என்ற ஒரு சட்டத்தரணியே இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார். குறிப்பாக பாராளுமன்ற சபாநாயகர் மீது அவர் எட்டு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார். அந்த எட்டு குற்றச்சாட்டுகளும் என்னென்று பார்ப்போம் என்று சொன்னால், குறிப்பாக இரண்டு எரிபொருள் கொடுப்பனவுகளை சட்டவிரோதமாக பெற்றமை, வாகனங்களை தவறாக பயன்படுத்துதல், பாராளுமன்ற ஊடக பிரிவுக்கு சொந்தமான உபகரணங்களை தவறாக பயன்படுத்துதல், நிர்ணயிக்கப்பட்ட தொகையை செலுத்தாமல் பாராளுமன்ற கணக்கின் கீழ் கூடுதல் மதிய உணவு வசதிகளை பெறுதல் மற்றும் விசாரணை அதிகாரியை சட்டவிரோதமாக நியமித்து பாராளுமன்ற கணக்கிலிருந்து அவருக்கு பணம் செலுத்தி உணவு மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்குதல், அரசுக்கு சொந்தமான இரண்டு உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்துதல், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கூறப்பட்ட தகவல்களை வழங்க சட்டவிரோதமாக மறுத்தல் மற்றும் மோசடியை மறக்க மறைக்க முயற்சித்தல், பாராளுமன்ற ஊழியர்களின் நிர்வாகத்தில் சட்டவிரோதமாக தலையிடுதல் உள்ளிட்ட எட்டு குற்றச்சாட்டுகள் வந்து சபாநாயகர் மீது அந்த பதவி நீ நீ இடைநிறுத்தப்பட்ட பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சமிந்த குணரத்ன அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையிட்டிருக்கிறார். இது தொடர்பாக பாராளுமன்ற இது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ஒரு அதிகாரி ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில வந்து குறிப்பாக சபாநாயகர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் முதலாவதாக நியமிக்கப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகுதி தொடர்பாக நிரூபிப்பதற்கான சிக்கல் காரணமாக அவர் பதவி விலகி இருந்தார். இந்த நிலையில் அப்போதைய எதிர்க்கட்சிகளால் வந்து அப்போதைய சபாநாயகர் அசோக ரன்வல மீது குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. இந்த நிலையில் தற்போது அதன் பின்னர் நியமிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசால் நியமிக்கப்பட்ட சபாநாயகர் தொடர்பாகவும் தற்போது ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து குறிப்பாக அந்த பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கப்பட்ட பாராளுமன்ற முன்னால் இடைநிறுத்தப்பட்ட செயலாளர் நாயகம் வந்து சுமத்தி இருக்கின்றார். குறிப்பாக அவர் மீது சபாநாயகர் முன்வைத்ததாக சொல்லப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அவருடைய கல்வி தகுதி தொடர்பாகவே கேள்வி எழுப்பி அவரும் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பான முழுமையான விசாரணைகள் நடைபெற்று முடிந்த பின்னரே இது தொடர்பான உண்மைத்தன்மைகள், யார் சொல்வது உண்மை யார் சொல்வது பொய் என்பது தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக அமெரிக்கா, பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு தடைகளை விதித்து வருகின்றது. இந்த நிலையில் அண்மையில வந்து பிரித்தானியா கூட இதற்கான தடைகளை விதித்திருந்தது. இது தொடர்பாக வந்து இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து அதற்கு கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் நாங்கள் பல்வேறுபட்ட நல்லிணக்க ரீதியிலான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இதே நேரத்தில் வந்து உலக பொறிமுறையை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த சர்வதேச விசாரணை என்ற விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அதே நேரத்தில் உலக விசாரணையை நாங்கள் வலியுறுத்தி நல்லிணக்க ரீதியான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில வந்து எவ்வாறு சர்வதேச நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இலங்கையினுடைய அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக இவ்வாறான தடைகளை விதிப்பது என்பது அந்த நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இதே வேளையில் எவ்வாறு சர்வதேச நாடுகள் செயற்படுவது என்பது ஐநாவினுடைய உறுப்புரைகளுக்கு மாறான ஒரு விடயம் என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக சர்வதேசம் என்பது எங்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை செய்யக்கூடாது, நாங்கள் நல்லிணக்க ரீதியில் செயற்படும் போது இவ்வாறு செயற்படுவது ஒரு ஆரோக்கியமான விடயம் அல்ல என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் பல விடயங்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவல்களுடன் மற்றொரு காணொலியில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கலைமுதன்.